அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம லிவர் ப்ராப்ளம் பார்க்கலாம். ஜென்ரலாக இன்றைக்கி ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்கும், நம்ம டாக்டர்கிட்ட போவோம். போகும்போது உங்களுக்கு ஒரு ஸ்கேன் எடுக்க சொல்லுவாங்க. அப்போ அநேகம் பேருக்கு அந்த ஃபேட்டி லிவர் அப்படிங்கிறது ரிப்போர்ட்டில் வருது. இப்போ ஒரு 100 பேருக்கு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 80 பேருக்கு கூட ஃபேட்டி லிவர் அப்படிங்கிற ரிப்போர்ட்டு ஸ்கேனில் வருது. அப்போ அந்த ஃபேட்டி லிவர் அதில் கிரேட் 1, 2, 3 இப்படி அதை பொறுத்து ரிசல்ட்டை பொறுத்து நம்ம பார்க்குறோம். அப்போது இது எதை காட்டுகிறது? நமக்கு லிவர் டேமேஜ் ஆக போகுது அப்படின்னு நம்மளை உஷார்படுத்துது. ஃபேட்டி லிவர் அப்படின்னாலே ஒரு பிரச்சனை, ஆனால் பெரிய பிரச்சனை இல்லை, கவனிக்காம விட்டால் பெரிய இஷ்யூ. புரியுதுங்களா? இருக்கக்கூடாது, நார்மலாக இருக்கணும். அதில் என்ன ஆகுது? ஃபேட்டி லிவர் ஃபேட்டி லிவர்னு வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3 இப்படி அதிகமாகும். அப்போ நம்ம லிவர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா 1.7 லிட்டர் வந்து ஒரு நிமிஷத்தில் ஃபில்டர் பண்ணக்கூடிய வேலை நம்ம லிவர் செய்யுது. அது பாட்டுக்கு அது 24 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்குது. என்னென்ன வேணும் அதை வச்சுக்குது, என்னென்ன வேணாம் தள்ளுது. இதில் அந்த லிவரை சுற்றி நமக்கு கொழுப்புகள் லேசாக முதல்ல படியும். அதுதான் ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்கிறோம். இது பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த கிரேட் 1, 2, 3ல் போகும்போது நமக்கு ரிப்போர்ட்டை பார்க்குறோம் இல்லையா, அதை வச்சு அப்போ நமக்கு ரைட் சைடு ஷோல்டர் பெயின் வரலாம், நெக்கில் பெயின் வரலாம், ஸ்வெல்லிங் இருக்கலாம். ரைட் சைடு நமக்கு ஆங்கிளில் ஸ்வெல்லிங் வரலாம். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வயிறு வீங்கி காணப்படும் சிலருக்கு பெல்லி. இந்த ஃபேட்டி லிவர்னால பாதிப்பு உடம்புல அதிகம் ஆகும்போது நமக்கு வரும். அதே போல் முக்கியமாக நம்ம பார்க்கும்போது இந்த ஸ்பைடர் வெயின்ஸ் தெரிய ஆரம்பிக்கும் உடம்புல. அதையும் நம்ம லிவருக்கு சம்மந்தப்படுத்தி பார்த்து உஷாராயிடணும். எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கிறது நல்லது. சில அறிகுறிகள் இருக்கும்போது நம்ம பார்க்கணும். லிவர் ப்ராப்ளத்தில் சிலருக்கு ஓவர் வெயிட், ஒபிசிட்டி வரலாம் ஃபேட்டி லிவர்னால, அல்லது கிரேட் 1, கிரேட் 2 லிவர் ப்ராப்ளம்னால நமக்கு வரலாம். சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு கால் மாத்திரம் வீங்கி இருக்கும், ஒரு காலில் மாத்திரம் வீக்கம் வரும். அதுவும் பார்த்தோன்னா ரைட்டு கால் மாத்திரம் நமக்கு வீக்கம் வரலாம். ஏன்னா வர்ற பேஷண்ட் சொல்கிறாங்க எனக்கு ஒரு கால் மாத்திரம் வீக்கம் இருக்குது, சிலர் சொல்கிறாங்க ரெண்டு கால் வீக்கம் இருக்குது. அப்போது அந்த ரைட்டு லெக் மாத்திரம் அந்த அங்கிள் ஜாயிண்டில் வீக்காக இருக்குது அப்படின்னா உடனே எங்களுக்கு டவுட் வரும், இவங்களுக்கு அநேகமாக லிவர் ப்ராப்ளம் இருக்கலாமா. அப்போ தான் அந்த டெஸ்ட் எழுதி கொடுக்கறது, ஸ்கேன் ஒன்று பார்த்துடலாம், ஜென்ரல் டெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி அட்வைஸ் கொடுப்போம். சிலர் ரிப்போர்ட்டோட வருவாங்க. அப்போது ஆல்ரெடி அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் திருப்பி நம்ம ஸ்கேன் பண்ண தேவையில்லை. ஆனால் சிலர் ஜென்ரலாக எனக்கு கால் வீக்கம் இருக்குது, ஒரு கால் மாத்திரம், மற்ற சிம்டம் சொல்லுவாங்க. அதை வைக்கும்போது பார்க்கும்போது நம்ம அவங்களுக்கு அந்த ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஜென்ரலாக இவங்க என்னென்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வகையில் இவங்களுக்கு வந்து முள்ளங்கி, கோஸு, காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி இதெல்லாம் நிறைய எடுத்துக்கலாம். முக்கியமாக மஞ்சள் வந்து நம்ம ஜென்ரலாக சமையலில் சேர்த்துக்கிறோம், இருந்தாலும் இவங்களுக்கு இன்னும் கூடுதலாக எந்தெந்த வகையில் மஞ்சள் சேர்க்கணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுப்போம். ஏன்னா மஞ்சள் வந்து நமக்கு முக்கியமாக வந்து இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், உள்ளே வந்து பாதிப்பு இருக்கிறத தடுக்கும். அது மாத்திரம் இல்லை, பெயின் கில்லர் எது? மஞ்சள். அப்போது நம்ம மஞ்சளை இவங்களுக்கு கண்டிப்பாக சாப்பிட சொல்கிறோம். மேலும் vitamin C and vitamin D நிறைந்த உணவுகளை நம்ம அட்வைஸ் கொடுப்போம். அதே போல் ஜென்ரலாக நம்ம பார்த்தோன்னா இந்த அவக்கோடா, பட்டர் ஃப்ரூட், வெண்ணெய் பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுக்கலாம், பூண்டு எடுக்கலாம், வெங்காயம் எடுக்கலாம், தண்ணி கலந்த பால் எடுக்கலாம், மோர் எடுக்கலாம். தயிரை விட டைல்யூட் பண்ணி அதில் இஞ்சி பெருங்காயம் போட்டு மோர் எடுக்கலாம். முக்கியமாக நல்ல உடற்பயிற்சி, சன்பாத், ப்ரீத்திங் எக்ஸசைஸ், அதுக்கப்புறம் டயட்டு, அதுக்கப்புறம் நம்ம கொடுக்குற மெடிசன்ஸு. இப்போ அவங்களுக்கு Ayurveda medicine, homeo medicine, Unani medicine, herbal medicine இதெல்லாம் தான் நம்ம கிளினிக்கில் காந்திஜி நேச்சர் கியூர் சென்டரில் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ஃபேட்டி லிவர் அதிகரிக்கிறத தடுக்க முதல்ல ட்ரீட்மெண்ட் அண்ட் டயட்டு, அப்புறம் குறையிறதுக்கு வேண்டியான சிகிச்சை முறை. மேலும் பாதிக்காத வண்ணம் அவங்க லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு உண்டான அத்தனை வழிமுறைகளும் சொல்லிக் கொடுக்குறோம். என்ன நேர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி. அன்னை மரியே வாழ்க.